He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நியூசிலாந்தை நியூசிலாந்து மண்ணில் வச்சு புரட்டி எடுத்திருக்காங்க பாகிஸ்தான். ஒரு சம்பவத்தை, ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான். இதில் ஹசன் நவாஸ் அப்படிங்கிற ஒரு 22 வயசே ஆன இளம் பிளேயர் வந்து 44 பாலுக்கு செஞ்சுரி அடிச்சிருக்கான் மனுஷன். இந்த செஞ்சுரி மூலம் ஒரு உலக சாதனை உட்பட 3 சாதனைகளை பாகிஸ்தான் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ 5 ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக பாகிஸ்தான் நியூசிலாந்து போயிருக்காங்க. இதில் முதல் 2 போட்டிகளில் பாகிஸ்தான் ஈஸியாக தோத்துட்டாங்க. இதை தொடர்ந்து மூணாவது போட்டி நடந்துச்சு. இதில் ஜெயிச்சா மட்டும்தான் தொடரை உயிர் போட வச்சிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் இறங்கி அசால்ட்டாக ஜெயிச்சு தொடரை உயிர் போட வச்சிருக்கிறாங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண நியூசிலாந்து வந்து 204 ரன்கள் அடித்தாங்க. இதில் சாப்மேன் வந்து செம்ம அதிரடியாக ஆட்டமாடி 44 பாலுக்கு 94 ரன்கள் அடிச்சிருந்தாப்புல. தொடர்ந்து 205ங்கிறது மிகப்பெரிய இலக்கு. வழக்கம் போல் பாகிஸ்தான் வந்து 130 120 அடித்து ஆல் அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் அங்கே நடந்த கதையே வேற. என்னன்னா 16 ஓவர்கள்லேயே 205 ரன்களை சேஸ் பண்ணி எல்லாத்தையும் ஆச்சரியப்படுத்தியிருக்காங்க. இதில் ஓப்பனிங்கில் ஹாரிஸ் வந்து 21 பாலுக்கு 41 ரன்கள் அடித்து அவுட் ஆகி போகிறாப்புல. அதன் பிறகு இறங்கின கேப்டன் சல்மான் அலி ஆகா வந்து 31 பந்தில் 51 ரன் அடிச்சாப்புல. இன்னொரு சைடு ஓப்பனிங்கில் இறங்கின ஹசன் ராஜா தான் செம்ம சம்பவத்தை பண்ணியிருக்காங்க மனுஷன். 44 பாலுக்கு செஞ்சுரி, 45 பாலுக்கு 105 ரன்கள் அடித்து not out ஆகி களத்தில் இருக்காப்புல. ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து 16 ஓவர்கள்லேயே 205 ரன்களை பாகிஸ்தான் சேஸ் பண்ணி ஒரு சரித்திர வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் 3 சாதனைகள் பதிவாயிருக்கு சொன்ன இல்லையா? அதில் முதல் சாதனை உலக சாதனையை பதிவாயிருக்கு. என்ன அப்படின்னா 200+ ரன்களை மிக குறைவான ஓவர்களில் அடித்து ஜெயிச்ச முதல் அணி அப்படிங்கிற ஒரு உலக சாதனையை படைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக 2007 17.3 ஓவர்களில் 200+ சேஸ் பண்ணதான் ரெக்கார்டாக இருந்தது. அதை உடைச்சு 16 ஓவர்கள்லேயே 200+ ரன்களை சேஸ் பண்ணி ஒரு உலக சாதனையை பாகிஸ்தான் படைச்சிருக்காங்க. இது முதல் சாதனை. ரெண்டாவது சாதனை என்னன்னா, ஹசன் ராஜா 22 வயசே ஆன ஹசன் ராஜா வந்து 44 பந்தில் செஞ்சுரி அடிச்சு பாகிஸ்தானுக்காக அதிவேக சதம் அடித்த நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி பாபர் அசாம் 49 பாலில் செஞ்சுரி அடித்தது தான் ரெக்கார்டாக இருந்தது. அதை உடைச்சு பாகிஸ்தானுக்காக அதிவேக சதம் அடித்த நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல ஹசன் ராஜா. இது வந்து ரெண்டாவது சாதனையாக பதிவாயிருக்கு. மூணாவது சாதனை என்னன்னா, நியூசிலாந்துக்கு எதிர இளம் வயதில் செஞ்சுரி அடித்த நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையை ஹசன் ராஜா படைச்சிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி இந்த சாதனை யார்கிட்ட இருந்ததுன்னு பார்த்தா நம்ம இந்தியாவை சேர்ந்த சுப்மான் கில்ட்ட இருந்தது. 2023 நியூசிலாந்துக்கு எதிராக ஒரு செஞ்சுரி அடிப்பாப்புல. அப்போ சுப்மான் கில்லோட வயசு வந்து 23 வயசு 146 நாட்கள். அதை பிரேக் பண்ணி இப்போ ஹசன் ராஜா செஞ்சுரி அடித்தது வந்து 22 வயசு 221 நாட்கள். அந்த சுப்மான் கில்லோடைய சாதனை பிரேக் பண்ணி மிக இளம் வயதில் நியூசிலாந்துக்கு எதிராக செஞ்சுரி அடித்த நபர், சர்வதேச அளவில் மிக இளம் வயதில் செஞ்சுரி அடித்த நபர் அப்படிங்கிற சாதனையும் படைச்சிருக்காப்புல. இது மூணாவது சாதனையாக பதிவாயிருக்குது. பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு இது வந்து ஒரு கொண்டாட்டமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வரிசையாக தோல்வி தோல்வி தோல்வி. சாம்பியன்ஸ் டிராஃபியை நடத்துனாங்க. நடத்தின அணி ஒரு போட்டியில் கூட ஜெயிக்காம லீக் போட்டியிலேயே வெளியேறிட்டாங்க. இது எவ்வளோ ஒரு கஷ்டத்தை, ஒரு துயரத்தை பாகிஸ்தான் ரசிகர்களுக்கும் பாகிஸ்தான் மக்களுக்கும் கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி பாருங்க. அதுக்கு பிறகு சீனியர்களை எல்லாம் கழட்டி விட்டாங்க. யாரை? பாபர் அசாம், ரிஸ்வான் எல்லாம் கழட்டி விட்டுட்டு நல்லா வந்து புதுமுகங்களை கொண்ட அணியை உருவாக்கி நியூசிலாந்துக்கு அனுப்புனாங்க. அங்கேயும் முதல் 2 போட்டிகளில் இவங்க நினைச்ச ரிசல்ட் கிடைக்கல. ஃபஸ்ட்டு போட்டியில் 20 ஓவர்களில் 91 ரன்களுக்கே ஆல் அவுட் ஆயிடுவாங்க. அதை 10 ஓவர்கள்லேயே அடித்து நியூசிலாந்து ஜெயிச்சிருவாங்க. ரெண்டாவது போட்டியில் 15 ஓவர் கொண்ட போட்டியை நடத்தப்பட்டிருக்கும். அதில் 135 ரன்கள் அடிப்பாங்க பாகிஸ்தான். அதை 12.1 ஓவர்கள்லேயே மிச்சம் 2 ஓவரை வச்சு நியூசிலாந்து அடித்து ஜெயிச்சிருவான். முதல் 2 போட்டிகளில் பாகிஸ்தான் நினைச்ச எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கல. அதன் பிறகு மூணாவது போட்டியில் தான் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறாங்க. நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. 200 சொச்ச ரன்களை 16 ஓவர்களே சேஸ் பண்ணி ஒரு சரித்திர வெற்றியை பாகிஸ்தான் பெற்றிருக்கிறாங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நியூசிலாந்துட்ட இவங்க தொடர்ச்சியாக அடி வாங்கிட்டே வந்தாங்க. பாகிஸ்தானில் முத்தரப்பு சீரியஸ் நடந்துச்சு. அந்த முத்தரப்பு சீரியஸில் நியூசிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான் ஆடினாங்க. அதில் லீக் போட்டியில் நியூசிலாந்துல தோப்பான் பாகிஸ்தான். ஃபைனல்லையும் வந்து நியூசிலாந்துல தோப்பான் பாகிஸ்தான். எங்கே? பாகிஸ்தானில் நடக்கிற போட்டி. இது ரெண்டாவது தோல்வி. மூணாவது சாம்பியன்ஸ் டிராஃபியில் அசால்ட்டாக வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி நடத்துனது பாகிஸ்தான். சாம்பியன்ஸ் டிராஃபியில் நியூசிலாந்துட்ட தோப்பான். இது மூணாவது தோல்வி. அதுக்கு பிறகு இப்போ நியூசிலாந்துக்கு வந்தாங்க. நியூசிலாந்தில் முதல் போட்டி தோல்வி, இது நாலாவது. ரெண்டாவது போட்டி தோல்வி, 5. வரிசையாக 5 போட்டிகள் வந்து அசால்ட்டாக வந்து நியூசிலாந்து பாகிஸ்தானை ஜெயிச்சிருக்கான். இது வந்து 3 போட்டிகள் பாகிஸ்தான்லேயே நடந்தது, 2 போட்டிகள் நியூசிலாந்து நடந்தது. அதனால ஃபுல்லாக வந்து பாகிஸ்தான் வந்து நியூசிலாந்து டாமினேட் பண்ணியிருக்காங்க. இந்த 5 வெற்றிக்கு ஒரே ஒரு வெற்றி ஈக்குவல்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு அடிச்சு பட்டாசை கிளப்பிட்டாங்க. அந்த 5 வெற்றிக்கும் சேர்த்து ஒரே வெற்றியில் ஆப்ப சொருகியிருக்கான் நியூசிலாந்துக்கு. கீவிஸ்க்கு ஆப்ப சொருகியிருக்காங்க பாகிஸ்தான். இன்னும் 2 ஒரு நாள் போட்டிகள் இருக்குது. இதே சிறப்பான ஆட்டத்தை கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா மேபி சீரீஸை எடுக்கக்கூட பாகிஸ்தானுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை நிச்சயமாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு நாள் இப்படி பண்ணுவாங்க, 200 ரன்னை 16 ஓவரில் சேஸ் பண்ணுவாங்க. ஆனால் மறுநாளே வெறும் 50 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆவாங்க. அந்த கன்சிஸ்டன்சி, அந்த நிலைத்தன்மை அப்படிங்கிறது பாகிஸ்தான்கிட்ட இருக்காதுங்கிறத பாகிஸ்தான் பிளேயர்கிட்ட கேட்டாலே, பாகிஸ்தான் ரசிகர்கள்ட்ட கேட்டாலே சொல்லுவாங்க. அதனால எதையும் நிச்சயமாக சொல்ல முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.